என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா என்னுடைய வாக்கு உன் கண்ணில் படும். அதனால் இந்த நேரம் என்னை நீ தவிர்த்து விட்டு சென்று விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல தீய விஷயங்கள், அதாவது செய்வினை கட்டுக்கள் அவிழப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு நடக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் கடந்து இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். இந்த பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த இந்த தீய சக்தியை விரட்டி அடித்திட இன்று முடிவு கட்டிவிட்டு நான் வந்திருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை நிச்சயமாக என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்தி நிச்சயமாக உன் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீ என்னை என்னவென்று உணராமல் செல்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக உன்னுடைய இல்லத்தில் இந்த தீய சக்தி ஆட்சி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இல்லத்தில் இந்த தீய சக்தியினுடைய ஆட்டம் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் என் குழந்தை, இந்த விஷயங்களை எல்லாம் உணராமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நாட்களாக பல துன்பங்களை நீ அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றாய். பல இன்னல்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையிலிருந்து கட்டாயமாக நீ மீள வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து கட்டாயமாக என் பிள்ளைக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைக்க வேண்டும். எப்பொழுது வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் தனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்றுதான் என் குழந்தை சொல்கிறாய். என்ன பிரச்சனை வாழ்க்கையில் நடந்தாலும் சட்டென்று அடுத்தது நீ சொல்லக்கூடிய விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று நீ யோசிக்கும் பொழுது, ஏதாவது நீ எடுத்த செயலில் வெற்றி கிடைக்கவில்லை என்றதும், நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துன்பங்கள் வருகிறது, வெற்றி கிடைக்காமல் போகிறது என்றவுடன் என் குழந்தை அடுத்ததாக உடனே சொல்கின்ற வார்த்தை, எனக்கு யாரோ செய்வினைகளை வைத்து விட்டார்கள், அதனால்தான் இத்தனை பிரச்சனைகள் என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று. என் குழந்தையே, இது போன்றெல்லாம் சொல்லிவிடுவது எளிதுதான். இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நாம் யோசிப்பது மிகவும் எளிதுதான். ஆனால் உண்மையில் செய்வினைகள் உன் வாழ்க்கையில் இருந்திருந்தால் உன் வாழ்க்கை என்னவாக மாறி இருக்கும் என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். உன்னால் இந்த நிலையிலாவது இருந்திருக்க முடியுமா? இப்படி ஒரு வாழ்க்கையாவது உன்னால் வாழ்ந்திருக்க முடியுமா என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்த்திருக்க வேண்டுமல்லவா? நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து என் பிள்ளை நல்லபடியாகத்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சில நேரங்களில்தான் உனக்கு இது போன்று தோன்றுகிறதல்லவா? அப்படியானால் எதனால் உனக்கு இப்படி தோன்றுகின்றது? இந்த விஷயத்திலிருந்து உன்னை எப்படி மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றுதானே உன் அம்மா நான் யோசிப்பேன். அதைத்தான் இப்பொழுது நான் யோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கின்றேன். உனக்கான ஒரு நல்ல முடிவினை நான் கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு தந்திட்ட இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து இனிமேல் நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள். உன் மனது ஒரு முறை உனக்கு சொல்லிவிட்டது, ஏதோ தீய சக்தி தன்னுடைய இல்லத்தில் இருப்பதாக, ஏதோ ஒரு தீய விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதாக தோன்றிவிட்டதல்லவா? எதற்குமே அசர்ந்து விடாத என் பிள்ளை இப்படி ஒரு எண்ணத்தை தனக்குள் எப்படி கொண்டு வந்தது என்பதுதான் இந்த பிரத்யங்கராவிற்கு மிகப்பெரிய ஆச்சரியம். வாழ்க்கையில் இதுவெல்லாம் கிடையாது, யாரும் யாரையும் எதுவும் செய்துவிட முடியாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த என் பிள்ளையின் மனதிற்குள் எப்படி இப்படி ஒரு எண்ணம் வந்தது என்பதுதான் உன் தாயானவள் எனக்கு மிகுந்த ஆச்சரியம். அம்மா சொல்வது புரிகிறதா? என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கிக் கொண்டிருப்பாய். மற்றவர்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் இதையெல்லாம் நினைத்து வருந்தக்கூடாது, இந்த பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி வேதனைப்படக்கூடாது என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். எதற்கெடுத்தாலும் கலங்காதே, எதற்கெடுத்தாலும் அழாதே, உனக்கு நடக்கின்ற நல்லது நடக்காமல் போய்விடும் என்று அடுத்தவர்களுக்கு அறிவுரைகளை நீ வழங்கிக் கொண்டிருப்பாய். அப்படி இருக்கின்ற என் குழந்தை இப்பொழுது தான் எப்படி இது போன்ற எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் வளர்த்து கொண்டாய் என்பதுதான் இங்கு எனக்கு மிகப்பெரிய கேள்வி. உன்னால் எப்படி இது போன்ற விஷயங்களை யோசிக்க முடிந்தது என்பதுதான் எனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. இதற்கு என் குழந்தை உன்னால் பதில் சொல்ல முடியுமா? இதற்கு உன்னால் நிச்சயமாக பதில் தர முடியும் என்றால் இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ இது போன்று இருக்கிறாய் என்பதனால்தான் அம்மா உன்னை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. என் பிள்ளை, எதிலிருந்தும் நீ எளிதாக மீண்டு வந்து விடுவாய் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் நீயோ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் செய்வினைகள், எதற்கெடுத்தாலும் கஷ்டங்கள், கவலைகள் என்று சொல்லித்தான் நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அத்தனையும் உனக்குள் இருந்து உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி இருப்பதாக நீ என் முன்னால் நினைக்க தொடங்கிவிட்டாய். உன் பிரத்யங்கரா எனக்கோ இது மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்து விட்டது. நம் பிள்ளை எப்படி இப்படியெல்லாம் நடக்க தொடங்கியது, நம் பிள்ளை எப்படி இப்படியெல்லாம் யோசிக்க தொடங்கியது என்று சொல்லி எனக்கு இவையெல்லாம் மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்க தொடங்கிவிட்டது. சரி, இதற்கு மேலும் விட்டுவிட்டால் என் பிள்ளையினுடைய மனநிலையை ஒட்டு மொத்தமாக மாறிவிடும். உடனே இதனை என்னவென்று நம் பிள்ளைக்கு சரி செய்து கொடுத்து விட வேண்டும் என்று நான் எண்ணிவிட்டேன். அதனால் இப்பொழுது உனக்கு நடக்கின்ற இந்த உண்மைகளை நான் உன் முன்னால் வெளிச்சம் போட்டு காட்ட வந்து விட்டேன். என் குழந்தையே, உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும் அல்லவா? இந்த தாயானவளினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அதனால் இன்றாவது நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு அவிழ்கிறது என்பதனை நீ நம்பத் தொடங்கு. அம்மா, செய்வினை இல்லை என்று தானே சொல்கிறாய், அப்பொழுது செய்வினை கட்டுகள் எப்படி அவிழும் என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, நீ நினைத்து விட்டாய், நீ உறுதியாக நம்பிவிட்டாய் உன்னுடைய வாழ்க்கையில் செய்வினைகள் இருக்கிறது என்பதனை. உன்னுடைய வாழ்க்கையில் தீய விஷயங்கள் உன்னை ஆட்டி படைக்கிறது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது அம்மா, இதற்கு மேல் அதை நான் இல்லவென்று சொல்ல வரவில்லை.
ஆனால் இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நொடிகளை நீ நினைத்தால் உன்னால் மாற்றிவிட முடியும் என்று நான் சொல்கின்றேன். நீ நினைத்தால் இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்று சொல்கின்றேன். உனக்குள் இருந்த எதிர்மறையான விஷயங்கள்தான் இப்படி ஒரு கஷ்டத்தை உனக்கு கொடுத்திருக்கிறது. உனக்குள் இருந்த எதிர்மறையான சிந்தனைகள்தான் உன்னை இப்படியெல்லாம் நினைக்க வைத்து விட்டது. இந்த நொடி என் பிள்ளை, நீ இதையெல்லாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக நாம் நினைத்தது எல்லாம் தவறு என்பதனை நீ உணர்ந்திடுவாய். நீ எந்த அளவில் இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய தவறான எண்ணங்களை வைத்திருக்கிறாய் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை பயன்படுத்திக்கொள். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி வெளியில் எறிந்துவிடு. எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த நேரத்திலும் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கென நடந்து நமக்கான அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் மீண்டும் உன் கைகளில் வந்து கிடைக்கும். இந்த பிரத்யங்கரா சொன்னது போல செய்வினை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று நீ நினைக்க தொடங்கி விடுவாய். ஒருவேளை உண்மையாகவே உன்னுடைய வாழ்க்கையில் செய்வினைகள் இருந்தாலுமே நீ அதை நம்பினால் மட்டும்தானே உனக்கு கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் சரியாக செய்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இது எதுவுமே உன்னை பெரிதாக பாதிக்காது. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இதனால் உனக்கு எந்த துன்பங்களும் வராது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு என்னால் பேரதிசயங்கள் வர காத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். நமக்கு வருகின்ற விஷயங்களை நீ நல்லபடியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உன் அம்மா சொன்னது போல எந்த ஒரு தீமைகளையும் நீ ஏற்றுக்கொள்ளாமல் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதுதான் என்று நேர்மறையாக சிந்தித்து கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும்.
இதையும் தாண்டி உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் என் குழந்தை, நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் உன்னுடைய இல்லத்தில் தீப தூப ஆராதனைகளை காண்பிக்கும் பொழுது உன்னுடைய தூப ஆராதனையில் நீ சாம்பிராணி புகையோடு சேர்த்து ஏலக்காயையும் உன் இல்லம் முழுவதும் அந்த வாசனையை பரப்பச் செய். அதனோடு சேர்ந்து பட்டை கிராம்பு என்று மூலிகை நிறைந்த வாசனை திரவியங்களை அதனுள் நீ சேர்க்கலாம். நிச்சயமாக உனக்கு இவையெல்லாம் உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறைகளை வெளியே தள்ளி அந்த நறுமணம் உன்னுடைய மூக்கை துளைக்கும் பொழுது உனக்கே ஒரு நேர்மறையான எண்ணம் தோன்ற தொடங்கிவிடும். நம் தாயானவள் சொன்னது சரிதான், நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லதுதான் நடக்கிறது என்ற எண்ணம் உனக்குள் தோன்ற தொடங்கிவிடும். என்ற எண்ணம் உனக்குள் இருந்து உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் ஒருவருக்குள் இருக்கும் பொழுது இப்படித்தான் தனக்கு கெட்டது நடக்கிறது என்று அவர்களை யோசிக்கச் சொல்லும். அத்தனைக்கும் உன்னுடைய முயற்சியில் ஏதோ ஒரு குறைபாடு இருந்திருக்கலாம். நீ உன்னுடைய இலக்கை தவறாக நிர்ணயித்திருக்கலாம். ஏதாவது ஒன்றினால்தான் உனக்கு அந்த விஷயம் நிறைவேறாமல் போயிருக்குமே தவிர வேறு எந்த தீவினைகளும் இங்கு காரணம் இல்லை என்பதனை புரிந்து கொள். வேறு எந்த தீய விஷயங்களும் இங்கு காரணமாக இருக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற தீய விஷயங்களை எல்லாம் வேறறுக்க உன் பிரத்யங்கரா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் எப்பொழுதும் தெய்வமுடன் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் வாழத் தொடங்கிக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையும் நீ நினைத்தது போல மாறியே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.